சரயோக நாசி மருத்துவத்தில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாருங்க, சரயோகத்தில் இல்லாததே இல்லைங்க, எல்லாமே இருக்கு. ஆனால் நம்ம அதை வந்து முறையாக பயிற்சி எடுக்கணும். பயிற்சி இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது. ஏன்னா இப்போ ஒரு நடக்கணும்னா குழந்தை என்ன பண்ணுது, உடனே எடுத்து நடக்குதா? அதை நம்ம வந்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து நடக்க வச்சு நடக்க வச்சு பழக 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 உளுந்து கிழுந்து எந்திரிச்சு எந்திரிச்சு பழக்கிது. அதே தாங்க நம்ம உடம்புல இருக்கிற நோய்களை போக்கணும்னா நம்ம எந்த நாடி என்றது, எந்த நாசி துவாரம், மூக்கு சுவாச ரெண்டு ஹோல்ஸ் இருக்குது மூக்கில், எந்த மூக்கு வழியாக சுவாசம் போய் வெளியே வந்தால் எதை இந்த முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, தோள்பட்டை வலி, முதுகு தண்டு வலி எல்லாத்தையும் போக்கலாம். சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா ரெண்டு மணி நேரங்க ஒரே மூக்கு துவாரத்தில் மூச்சு இழுத்து விட்டால் சரியாக போகும். நீங்கள் மருந்து மாத்திரையே தேவையில்லை. டெய்லி ஏதோ ஒரு மூக்கு வழியாக, அது எந்த மூக்குன்றது எந்த ஓல்ஸ்ன்றதான் அங்கே முக்கியம். அதை வந்து நீங்கள் பயிற்சியில் வந்தால் தான் அது வந்து நல்லா தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா ஒரு சிலருக்கு நான் சொல்லிடுவேன், அடைச்சி அடைச்சிருக்கோம், அந்த அடைப்பு இல்லாமல் நீங்கள் செய்தால் அது ரொம்ப இதில் போய் முடியும். அந்த அடைப்பை நீக்கணும். அந்த அடைப்பை நீக்கிறது என்ன செய்யணுன்றது தான் நம்ம வந்து பழகி கொடுக்குறோம். வந்து பழகிட்டு மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி எதுவுமே இல்லாமல் சுகமாக வாழலாம். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.